வாழ்க வளமுடங்க. மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப்பு அவுல் எடுத்துருக்கேங்க. கெட்டி அவுல் வேணாலும் எடுத்துக்கலாம், நைஸ் அவுல் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த நைஸ் அவுலை வந்து நான் எடுத்துருக்கேன். இப்போ வந்து ஒரு நிமிஷம் ஊற வைக்க போகிறேன். நல்லா ரெண்டு ரெண்டு கழுவு கழுவிட்டு தண்ணியெல்லாம் இழுத்தலாம். ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். ஒரே நிமிஷம் ஊற வச்சு எடுத்துடலாம் நம்ம. இப்போ வானல் வச்சுட்டோம். அப்புறம் 2 ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடலை எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், ரீஃபண்ட் ஆயில் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாங்க. அரை ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் இதில் போட்டலாம். 1/4 ஸ்பூனு பெருங்காயம், காஞ்ச மிளகா ஒரு 4, ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இந்த அவுள் வந்து ஒரு நிமிஷம் ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா இங்கே பாருங்கள், இப்படி அழுத்தினீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம கையால் இப்படி புழிஞ்சிட்டு இதில் போட்டுக்கலாம். இந்த அவுளுக்கு கொழுக்கட்டைக்கு உப்பு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆறட்டுங்க. இப்போ இட்லி பானையை தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க அடுப்பில். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா ருசியாக இருக்குங்க. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அவங்கவுங்களுக்கு விருப்பம் ஏற்ற மாதிரி தான். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை நல்லா பிடிக்க வருது பாருங்கள். இப்போ பிடிச்சிடலாம் கொழுக்கட்டை. இப்போ வந்து கொழுக்கட்டையாக நான் பிடிச்சி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வந்து ரவுண்டு ஷேப்பில் உருண்டையாகவும் பிடிக்கலாம். இதில் பிடிச்சி முடிஞ்சாச்சுங்க. இப்போ வந்து இட்லி பானையில் வச்சு ஒரே நிமிஷம் வெந்துருங்க. ஒரே ஒரு நிமிஷம் ஆவி காட்டினா சரியாக போச்சு. இதேமாரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தால் செஞ்சு கொடுங்க ஸ்நாக்ஸாக. இதிலே வந்து நீங்கள் வந்து இனிப்பும் போட்டுக்கலாம், காரம் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம். நான் வந்து காஞ்ச மிளகா தான் போட்டிருக்காங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து அதிகமாக வரும்.
இப்போ வந்து இட்லி குண்டால வச்சிடலாம், மூடிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அவல் கொழுக்கட்டை நல்லா மணமாகவும் இருக்குது, நல்லா வாசம் வருதுங்க. நல்லா அந்த ஜீரகம், கடலப்பருப்பு, கடுகுலாம் போட்டு தாளிச்சது நல்லா வாசம் அடிக்குது. இப்போ கொழுக்கட்டை எடுத்து கீழே வச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இது இந்த கொழுக்கட்டைக்கு நல்லா ஒரு சட்னிங்க, கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த அவல் கொழுக்கட்டைக்கு நல்லா ஆறட்டும், ஆறின பிறகு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி தெளிச்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த அவல் கொழுக்கட்டைங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். இந்த அவல் கொழுக்கட்டைக்கு நல்லா ஒரு கார சட்னிங்க செம்மையாக இருக்குங்க. பாருங்களேன், சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையை வச்சதுமே நல்லா புக்க வருது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்த அவல் கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.